சுட சுட இனிப்பான செய்தி அப்படின்னு தான் நான் சொல்லணுங்க. அந்த சனி பெயர்ச்சி எப்படா வரும் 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 வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ராசிகளில் இவங்க ஒருத்தங்க அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய கடந்த கால 7-8 ஆண்டு கால வாழ்க்கை மற்றும் வழிகள் அப்படி இருந்தது. இந்த ராசிக்காரங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏழரை சனி அப்படிங்கிறது முடியுதுங்க. இந்த ஏழரை சனி முடிகின்ற ஒரு காரணத்தினாலேயே இவர்களுக்கு அந்த எண்ணெய் தேய்ச்சி தலை குத்தியெல்லாம் பல பேர், இந்த நிறைய பேர் திருநள்ளாறுலாம் போயிட்டு வருவாங்க. ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சால் இனிமேல் நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் எந்த கோயிலுக்குனாலும் போயிட்டு வாங்க. இனிமேல் உங்கள் வேலையை கரெக்டாக பண்ண ஆரம்பிங்க. இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க தாங்க. The great last 7.5 years ஏழரை சனியில் சிக்கி அடி வாங்கி இப்போ கர்மாவை கழித்து ஒரு புண்ணிய பாத்திரத்தோடு வந்து நிற்கக்கூடிய அற்புதமான ராசிக்காரங்கன்னா, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுட சுட இனிப்பான செய்தி அப்படின்னு தான் நான் சொல்லணுங்க. அது என்னங்க சுட சுட இனிப்பான செய்தி அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு ராசிக்காரங்க யாருங்கிறத பின்னாடி சொல்கிறேன். ஒரு ராசிக்காரங்க கடந்த ஒரு 8 ஆண்டு காலமாக கோச்சாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கோச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு பெரிய சிறப்பான ஒரு அமைப்புகளில் இல்லை. ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புகளில் சிக்கி, ஏழரை சனினா உங்களுக்கு தெரியும், சனி பகவான் அப்படின்னாலே அவர் அலற வைக்கிற ஒரு இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஏழரை சனி, அதனை அடுத்ததான் அட்டம சனி, சரிங்களா? அப்படி 7.5 ஆண்டு காலங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பீடித்து 12ஆம் இடத்திலிருந்து நிறைய விரயங்களை ஒரு பக்கம் கொடுத்து, ஜென்ம ராசியில வந்து ஒரு நெருக்கடிகளை கொடுத்து, குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து பொருளாதாரம் அப்படி இப்படின்னு குடும்ப அமைப்புகள்னு தொந்தரவுகளை செய்து, அவனுடைய தீய கர்மாக்களை அப்படியே போட்டு பொசுக்கி ஓரளவுக்கு குறைச்சிருவார். நீங்கள் இந்த ஏழரை சனிக்குள்ளே போயிட்டு முடிஞ்சு வெளியில் வர்றது அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. ஒரு மழை காலத்தில் சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு புது பைக்கை எடுத்துகிட்டு போனால் அடித்து துவைச்சி ஒரு மாதம் ஓட்டும் போது எப்படி ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக சேராகி அழுக்காகி ஒரு நின்று போயிருக்கோம், அந்த வண்டி இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு சர்வீஸ் பண்ணி ஃபுல் சர்வீஸ் பண்ணி அதை வாட்டர் சர்வீஸும் பண்ணி அதுக்கு மாலையெல்லாம் போட்டு அப்படி போட்டு வச்சு வெளியில் கொண்டு வந்தால் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வரும் வண்டி, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த ஏழரை சனியில் இந்த ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அடி அடின்னு அடி வாங்கி ஒரு மிதி வாங்கி எல்லா விதத்திலும் பொருளாதார ரீதியாக சிலர் சரிஞ்சிருப்பாங்க, குடும்ப ரீதியாக சிலர் பின்னடைவுகளை சந்திச்சிருப்பாங்க, சிலருடைய குடும்ப அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா வழக்குகள் அப்படி இப்படின்னு நிறைய ஒரு தொந்தரவுகளுக்கு இடையில போய் சிக்கியிருந்திருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான அமைப்புகளை சிக்கி தவிச்சிருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் மனசை தேத்துறதுக்கு வேற சொல்லியிருப்பாங்க, உங்களுடைய ராசி நாதனே வந்து சனி பகவான் தான், அதனால உங்களுக்கு தொந்தரவெல்லாம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை ஏமாற்றுற மாதிரி ஒரு சிரிப்பான விஷயங்கள், சிரிப்பு வருகின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க போகிறது உங்களுக்கு தெரியும். அந்த சனி பெயர்ச்சி எப்படா வரும் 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 வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ராசிகளில் இவங்க ஒருத்தங்க அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய கடந்த கால 7-8 ஆண்டு கால வாழ்க்கை மற்றும் வழிகள் அப்படி இருந்தது. என்னப்பா ஏதோ ஒரு சென்டிமெண்ட்டாக பேசி கொண்டு போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7.5 வருஷம் அடி வாங்கினவங்களுக்கு தான் அதோடைய வழி தெரியும். அந்த வழி உணர்ந்த பிள்ளைகள் தான் இந்த ராசிக்காரங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. கோச்சாரம் அப்படிங்கிறது 5-10% அப்படின்னாலும் ஏழரை சனி, குறிப்பாக அந்த ஜென்ம சனி காலகட்டம்லாம் கொஞ்சம் வலுப்பெற்று நடக்கும். ஒரு 30% வரைக்கும் அதுக்கு பலம் வச்சுக்கலாம். 25-30% கண்டிப்பாக தொந்தரவு பண்ணும். ஜாதக தசாபுக்திகள் என்ன வலுத்தாலும் ஜென்ம சனி ஓடும்போதெல்லாம் கொஞ்சம் ஜாதகம் அசைஞ்சு தான் நிற்கும். அந்த விதத்தில் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம், மான அவமானங்கள், உறவுகள்னு எல்லா விதத்திலும் வாங்கிய அடிகளில் இருந்து அடுத்த வருடம் அவங்க கொஞ்சம் ரிலீஸ் ஆக போகிறாங்க. இதுக்கப்புறம் வளர போகிறாங்களா, ஓஹோன்னு வளர போகிறாங்களா, இல்லை நன்மைகள் கிடைக்க போகுதா, கோடி கோடியாக சம்பாதிக்க போகிறாங்களா, அதெல்லாம் அவங்க ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் ஏழரை சனியினால் நடந்துகிட்டு இருந்த மன அழுத்தமான பிரச்சனைகள், தொந்தரவுகள், கஷ்டங்கள் எல்லாம் நின்று போயிடும். அதுக்கப்புறம் வளர்றது வளர்றதெல்லாம் அவங்க அவங்க ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா? உடனே அப்படியே இப்படி பள்ளத்தில் இருந்தாங்க சட்டுன்னு வளர்ந்துருவாங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஓகேங்களா? சரி, அப்படி இருக்கின்ற பட்சத்தில் எப்பங்க முடியுது இந்த ஏழரை சனி அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் பெயர்ச்சி பெறுகின்றார். இப்பொழுது இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து பெயர்ந்து அவர் மீன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகிறாருங்க. அவ்வாறாக அவர் நகர்வு பெறுகின்ற பொழுது இந்த ராசிக்காரங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏழரை சனி அப்படிங்கிறது முடியுதுங்க. இந்த ஏழரை சனி முடிகின்ற ஒரு காரணத்தினாலேயே இவர்களுக்கு அந்த எண்ணெய் தேய்ச்சி தலை குத்தியெல்லாம் பல பேர், இந்த நிறைய பேர் திருநள்ளாறுலாம் போயிட்டு வருவாங்க. ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சா இனிமேல் நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் எந்த கோயிலுக்குனாலும் போயிட்டு வாங்க. இனிமேல் உங்கள் வேலையை கரெக்டாக பண்ண ஆரம்பிங்க. உங்கள் ஜாதக தசாபுக்தியும் வலுத்துருச்சு. ஏன்னா இங்கே பாருங்க, ஏழரை சனி அது இது நம்ம என்ன பேசினாலும் ஜாதக தசாபுக்தியை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஆனால் இந்த ஜென்ம சனி போகின்ற காலகட்டம் மட்டும் ஜாதக தசாபுக்தி ஒரு 25% கொஞ்சம் அசைஞ்சிருக்கும். ஆனால் இனிமேல் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இனிமேல் வளர்றது வளராதது, கஷ்டப்படுறது முன்னேறுறது அவங்கவுங்க ஜாதக தசாபுக்தியை பொறுத்து அமையும். அதனால் இப்போ வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஜாதக தசாபுக்தி நன்றாக இருக்குமானால், நல்ல தசாபுக்திகள் நடக்குமானால், மார்ச் மாதத்துக்கு பிறகுல இருந்து உண்மையிலேயே நீங்கள் பட்ட கஷ்டங்களை மறக்கின்ற அளவுக்கு நன்மையான பாதையில் பயணிக்க போறீங்க அப்படிங்கிறது அதோடைய உள்ள அர்த்தம். ஒரு வேளை இப்படி வச்சுக்கோ, நடக்கின்ற தசாபுக்தி சரியில்லை அப்படின்னு சொன்னால் ஏழரை சனி இன்னுமே முடிஞ்ச மாதிரி தெரியாது, அது பாட்டு போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபீலிங் அப்படி தான் இருக்கும். நீங்கள் நல்லா இதை ஓப்பன் மைண்டோட புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? உடனே வாக்குவாதம் பண்ண ஏழரை சனி முடிஞ்சும் ஏன் கஷ்டம், தசாபுக்தி is very important. அப்போ ஏழரை சனி நடக்க சொல்ல தசாபுக்தி இல்லையான்னா, தசாபுக்தி நன்மையாக இருந்தாலும் ஏழரை சனியின் வீரியத்தை குறைக்க தான் போயிருக்குமே தவிர உங்களை உயர்த்துறதுக்கு அது பயன்பட்டுருக்காது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரிங்களா நண்பர்கள்? கமெண்ட் போடுறதை விட்டுட்டு ஓகேங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏழரை சனி நிறைவு பெற்று நல்ல ஒரு அமைப்பை நோக்கி நீங்கள் பயணப்பட போகின்றீர்கள்.
இனிமேல் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, உறவுகள் ரீதியாக அவரவர் ஜாதகப்படி என்ன தசாபுக்திகள் நடக்கின்றதோ அதற்கு ஏற்றாற் போல ஒரு நல்ல நிலையை நோக்கி பயணிக்கப் போகின்றீர்கள். ஆனால் ஏழரை சனி முடிகின்ற அமைப்பு நிச்சயமாக ஒரு கார் இருளிலிருந்து ஒரு பிரகாசத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுகின்ற ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு உத்வேகம், உழைப்பதற்கான ஒரு பலம் எல்லாம் கிடைக்கும். பிரச்சனைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வர்றதுக்கான எல்லா ரூட்டையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க தாங்க. The great last 7.5 years ஏழரை சனியில சிக்கி அடி வாங்கி இப்போ கர்மாவை கழித்து, ஏழரை சனியால் சனி பகவானால் கர்மா ஓரளவுக்கு கழிக்கப்பட்டு ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக கர்மா கழிந்த ஒரு புண்ணிய பாத்திரத்தோடு வந்து நிற்கக்கூடிய அற்புதமான ராசிக்காரங்கன்னா இந்த மகர ராசி நேயர்கள். இவ்வளோ பில்டப் உங்களுக்கு தான், சரிங்களா? வண்டி சர்வீஸ் ஆயிடுச்சு, இப்போ எல்லா அழுக்குகளையும் தூக்கி போட்டாச்சு. இனிமேல் ஃப்ரெஷ்ஷான மனிதனாக இருக்கீங்க. நல்ல சிந்தனை, நல்ல செயல்களை கொள்ளுங்கள். உங்கள் ஜாதக தசாபுக்தி நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய வளர்ச்சி சீரும் சிறப்புமாக அமையும். நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணப்பட போகின்றீர்கள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தகவல். ஏழரை சனி நிறைவு பெற்று, அதாவது இருள் நிறைவு பெற்று ஒளியை நோக்கி நீங்கள் பயணப்படுகின்றீர்கள். அடுத்தடுத்து வளர்ச்சியை நோக்கி நீங்கள் முன்னேற எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு துணை புரியட்டும். அனைத்து மகர ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.